உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் ஒரு கேவலம் இல்லை ஒரு கெட்ட விஷயம் இல்லை ஏதோ ஒரு கன்றாவி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னால அதோட அடிவேரை தேடி போனோம் அப்படின்னா அது அறிவாலயத்தில் தான் நிற்கும் அப்படின்னு. இது பலருக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் இதுதான் உண்மை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கு அப்படிங்கிறதும் அடிவேரை தேடி போனால் அறிவாலயத்தில் தான் போய் முடியும் போல இருக்கு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செஞ்ச குற்றவாளி ஆம்ஸ்ட்ராங் கூடயே இருந்திருக்கான். ஆம்ஸ்ட்ராங்கோட இறுதி ஊர்வலத்தில் போய் கலந்துருக்கான். ஆம்ஸ்ட்ராங்கோட மரணத்துக்கு முகநூலில் பதிவு போட்டிருக்கான், வருத்தத்திற்குரியது அப்படின்னு. இந்த கொலை எதுக்காக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி பத்து கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்தில் தான் இந்த கொலை அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதை நம்ம ஆளுங்க நேராக இப்படி மூக்க தொடாமல் விசாரணை அப்படின்னு இப்படி தொட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. சாதாரணமாக அவனை பிடிச்சிருக்கலாம். ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இன்னைக்கு பிடிக்கப்பட்டவனுக்கும் நேரடி விரோதம் இருந்திருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துப்பாக்கியை காட்டி மிரட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை நேரடியாகவே அவனை தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஆம்ஸ்ட்ராங்குக்கு இதுக்கு முன்னாடி யார் கூட பார்ப்பாங்க, போன மாதத்தில் ஏதாவது பஞ்சாயத்துக்கு இருந்தால் அது நடந்துச்சா அப்படின்னு விசாரிச்சிருந்தா இந்த asvathaman அப்படிங்கிறவனை கையை காமிச்சிருப்பாங்க, தூக்கிட்டு வந்திருக்கலாம். யார் இந்த asvathaman? பிரபல தாதா ரவுடி நாகேந்திரன் அவர்களோட மகன் தான் இந்த asvathaman. நாகேந்திரனை பற்றி நீங்கள் நிறைய சேனலில் பார்த்துருக்கலாம். சென்னையை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்த வெள்ளை ரவியோட கேங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தாதா. வெள்ளை ரவுடி என்கவுண்டருக்கு பிறகு இவர் அந்த காலகட்டத்திலேயே ஒரு அதிமுக பிரமுகர் ஒருத்தரை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போனவர். அதில் கன்விக்ஷன், ஆயுள் தண்டனை. இப்போ சமீபத்தில் கூட பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இந்த ஃபேமிலிக்கு சில்லறையை சிதற விட்டுக்கிட்டு இருந்தாங்க யூடியூப்பில். அதில் என்ன பேட்டி அப்படின்னா, என் கணவர் வந்து நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, கிட்னி ஃபெயிலியர் அவருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறையா இருக்குது, ஆயுள் தண்டனை முடிஞ்சும் இத்தனை வருஷமாக அவரை உள்ளே வச்சுருக்காங்க, கருணை அடிப்படையில் வெளியே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகேந்திரன் அவர்களோட மகன் இப்போ கைது செய்யப்பட்டிருக்க அஸ்வத்தாமனும் அவரோட மனைவியும் பேட்டி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கமெண்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா பாவம் நாகேந்திரனை விடுதலை செய்யணும். அப் அந்த நாகேந்திரன் ஜெயிலிருந்தே ஃபோன் போட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு உடையா உடந்தையாக இருந்திருக்காரு. எப்படி விடுவாங்க? ஒரு நன்னடத்தை அப்படிங்கிறது இருந்தால் தானே விடுவாங்க. நீ உள்ளே உட்காந்துக்கிட்டே பல பேரை போட்டு தள்ளுற வேலைகள் அப்படிங்கிறத செஞ்சால் எப்படி விடுவாங்க? எதனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது? ரொம்ப சுலபமாக பார்த்துடலாம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் பக்கத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் ஒரு நிலம். இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல சோப்பு கம்பெனியோட உரிமையாளர் ஜெயபிரகாஷ். இவரோட நிலம் தான் அது. அந்த நிலத்தை விற்பனை செய்யறதுக்கு அவர் முடிவு பண்ணுறாரு. இந்த இடத்த மணிஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வாங்குறதுக்கு முயற்சி செய்கிறாரு. இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இடையில இடைத்தரகர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த மணிஷ் வந்து அந்த இடத்த வாங்க போகிறாரு பார்த்தீங்களா, அந்த மணிஷுக்கு புரோக்கராக பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு நெருக்கமான சிடி சேகர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கராக உள்ள நுழையிறார்.
இந்த விவரம் அப்படிங்கிறது ஆம்ஸ்ட்ராங் கூடயே இருக்கிறதால இந்த சிடி சேகர்கிட்ட ஆம்ஸ்ட்ராங்கே ஒப்படைச்சிருக்கலாம். இது ஒரு பஞ்சாயத்து வந்துருக்கடா, அந்த இடத்த நின்று முடிச்சு கொடுத்தா ஒரு பெரிய தொகை கிடைக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து ஒரு இடத்த வாங்குறாங்க அப்படின்னா ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வாங்கினா தான் அவங்க நிறுவனம் வைக்க முடியும். ஏதோ ஒரு தொழிற்சாலை இரநூறு ஏக்கர் வேணும், நூறு ஏக்கர் வேணும் அப்படின்னு பல்காக வருவாங்க. இவங்களை மிரட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னே இந்த சிங்கம் படத்தில் பிரகாஷ்ராஜ் இருப்பான் பார்த்தீங்களா, அந்த கேரக்டர்லேயே ஒரு மெட்ராஸில் ஒரு பெரிய ரவுடி கும்பல் இருக்குது. இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு கம்பெனி வந்து இடம் வாங்க வந்ததுன்னா அந்த இடத்த வச்சு ஆட்டையை போடணும் காசை. அந்த கம்பெனிலேயே ஸ்கிராப் எடுத்துக்கணும். இந்த பழைய இரும்பு வேஸ்டேஜ் இரும்பெல்லாம் எடுத்துகிற கான்ட்ராக்டை இவங்க எடுத்துவாங்க. அதுமாதிரி அந்த கம்பெனிக்கு மேன் பவர் சப்ளை பண்ணுவாங்க. உதாரணமாக சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போ கம்பெனிக்கு ஒரு ஐம்பது செக்யூரிட்டி வேணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க கூட இருக்கோம், நான் ஐம்பதுன்னு சொல்கிறேன். ஒரு ஐம்பது செக்யூரிட்டி வேணும். இவங்க ஆளுங்கள்லாம் வந்து நேரடியாக செக்யூரிட்டி வேலைக்கு நியமனம் செய்ய மாட்டாங்க கம்பெனிக்காரங்க, கான்ட்ராக்ட் விடுவாங்க. அப்போ ஒரு ரவுடி என்ன பண்ணுவான், ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு ஒரு ஐம்பது பேரை வேலைக்கு ஆள் எடுப்பான். அந்த ஐம்பது செக்யூரிட்டிக்கும் கம்பெனி வந்து ஒரு செக்யூரிட்டிக்கு மாதம் இருபதாயிரம் கொடுக்கும். இவனுங்க பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தனோட உழைப்புலையும் ஐயாயிரத்தை எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. இதுதான் இந்த மாதிரியான மூன்று வகையான தொழில். ஒன்று ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து, டபுள் டாக்குமெண்ட்டு, அது பேசுனா பேசிக்கிட்டே போகலாம். அடுத்து இந்த man power supply, scrap contract, இவ்வளோதான் பிஸ்னஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் கோடிகளில் நடக்குது. இப்படி தான் இந்த நூற்றம்பத்தஞ்சு ஏக்கர் முந்நூற்றி பத்து கோடி ரூபா விவகாரத்தில் அஸ்வத்தாமனுக்கு தெரிஞ்சு போச்சு. அஸ்வத்தாமன் என்ன பண்ணியிருக்காருன்னா, சம்மந்தப்பட்ட அந்த நில உரிமையாளர் ஜெயப்பிரகாஷை ஃபோன் பண்ணி அதில் பத்து ஏக்கர் என் பேரில் எழுதணும் அப்படின்னு மிரட்டியிருக்கார். இந்த விவகாரம் வந்து மெதுவாக சிடி சேகர் மூலமாக ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போகுது. ஆம்ஸ்ட்ராங் வந்து அஸ்வத்தாமனை கூப்பிட்டு பேசுகிறாருப்பா, அது ஒன்றும் இல்லீகல்லாம் கிடையாதுப்பா, டாக்குமெண்ட் நூற்றம்பத்தஞ்சு ஏக்கருக்கும் பக்காவாக இருக்குது, இதில் போயிட்டு நீ பத்து ஏக்கர் கேட்கறது முறை கிடையாது, அவன் டாக்குமெண்ட் கரெக்டாக வச்சுருக்கான், நாளைக்கு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்னா பிரச்சனை ஆகிப்போம் பார்த்துக்க அப்படிங்கிறாரு. இந்த அஸ்வத்தாமன் வக்கீல் வேறையா, அதனால் கொஞ்சம் என்ன நம்ம போய் மிரட்டுறோம், இவன் கூப்பிட்டு ஆம்ஸ்ட்ராங்கிட்ட சொல்கிறான்னா இவனுக்கு என்ன அவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அந்த ஜெயப்பிரகாஷை போய் துப்பாக்கியை காட்டி மிரட்டுறாரு. என்ன நான் பத்து ஏக்கர் கேட்டால் நீ போய் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியெல்லாம் காட்டி மிரட்டினோடனே அந்த ஜெயப்பிரகாஷ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. ஜெயப்பிரகாஷ் கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட்டில் அஸ்வத்தாமனை தூக்கி ஜெயிலில் போட்டாச்சு. அஸ்வத்தாமன் ஜெயிலுக்கு போனோடனே அங்கே ஏற்கனவே ஜெயிலில் அவங்க அப்பா நாகேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, பிரபல ரவுடி, அவர் ஆளுங்க மூலமாக விசாரிச்சதில் என்ன நடந்திருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங் தான் உன்னோட கைது காரணம், கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னதே ஆம்ஸ்ட்ராங் தான், ஆம்ஸ்ட்ராங்கை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா உங்களுள்ள பேச்சுவார்த்தை. இதில் ஜெயிலில் இருந்துக்கிட்டே நாகேந்திரன் ஜெயப்பிர ஜெயப்பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணி வேற மிரட்டியிருக்காப்புல, என் மோகன் சொல்கிறத கேளு, இல்லைன்னா உன்னை போட்டு தள்ளிடுவோம் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு கட்டத்திற்கு மேலே தாங்க முடியாமல் தான் புகார் கொடுத்தாங்க. இதை பின்னாடி ஆம்ஸ்ட்ராங்கே இருந்து புகார் கொடுக்க சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கும் இந்த மாதிரி பஞ்சாயத்துகள்லாம் பண்ணக்கூடிய நபர் தான்.
அந்த பிரச்சனையில் ஆம்ஸ்ட்ராங் மேலே அஸ்வத்தாமனுக்கு கோவம், உள்ளே இருக்கிற அவங்க அப்பா பிரபல ரவுடி நாகேந்திரனுக்கும் கோவம். இது என்னடா தேவையில்லாத பிரச்சனை நம்மகிட்ட வருது போல இருக்கே அப்படின்ட்டு ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணியிருக்காரு, நாகேந்திரன் மகனை அஸ்வத்தாமனை பெயிலில் எடுத்திருக்காரு. அவரோட முயற்சியில தான் பெயிலே எடுத்திருக்காரு. பெயிலில் எடுத்துட்டு அயனாவரம் இருக்குது பார்த்தீங்களா, ஐசிஎஃப், அங்கே உள்ள ஒரு வக்கீல் ஆஃபீஸில் போய் உட்காந்து அஸ்வத்தாம ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் பஞ்சாயத்து பேசியிருக்காங்க. அப்பா இந்த நீ ஜெயிலில் போனதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவனை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்ல, தேவையில்லாமல் நீ என்ன தப்பாக நினச்சிட்டு இருக்க, போயிட்டு இருக்க வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசி பார்த்துருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தைகளை விட அது கைகலப்பாக மாற ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுத்துக்கிற அளவுக்கு போயிருக்கு. அப்போ இந்த முந்நூற்றி பதினஞ்சு கோடி ரூபா மதிப்புள்ள இந்த இடம், இதில் பத்து ஏக்கர் நம்ம வாங்கினோம்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு இருபது முப்பது கோடி கிடைக்கும். இதை ஆம்ஸ்ட்ராங் தடுக்கிறான், ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளிடணும். அதன் பிறகு தான் அஸ்வத்தாமன் ஆம்ஸ்ட்ராங்கோட விரோதிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. இதில் தான் இந்த ஆற்காடு சுரேஷ் கேங்கு, வழக்கறிஞர் அருள், அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள், கஞ்சா அஞ்சலை, இந்த கேங்கு எல்லாமே ஒன்று சேருது. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, சம்போ செந்திலுங்கிற ரவுடியை கூப்பிட்டு ஸ்கெட்ச் போடுறாங்க. இன்னும் அந்த சம்போ செந்திலை பிடிக்க முடியல, பிடிப்பாங்களா என்னன்னு தெரியல. சம்போ செந்தில் மூலமாக ஸ்கெட்ச் போடப்படுது. இது முழுக்க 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 இந்த கொலைக்கு காரணம் அஸ்வத்தாமன் தான் அப்படிங்கிறத அஸ்வத்தாமனே விசாரணையில் போலீஸுக்கிட்ட கக்கியிருக்கார். ஆனால் இந்த அஸ்வத்தாமனை எடுத்த உடனே கைது செய்யல, ரெண்டு நாள் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணையில் கொஞ்சம் கொஞ்சம் தகவல் வெளியே வருது. இந்த அஸ்வத்தாமன்ட்ட ஒரு பக்கம் விசாரணை நடக்குதா, மறுபக்கம் வழக்கறிஞர் அருள்கிட்ட விசாரணை, ஹரிஹரன்ட்ட விசாரணை, இவங்களை வச்சு ஒரு பக்கம் பிதுக்க, அஸ்வத்தாமனை ஒரு பக்கம் பிதுக்க உண்மையை கக்கிட்டாங்க. அஸ்வத்தாமன் தான் இந்த கொலைக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது. அந்த அஸ்வத்தாமனுக்கு இவ்வளோ பெரிய தைரியம் எங்கேருந்து வருது அப்படின்னா, சிறையில் இருக்கிற அவங்க அப்பா ரவுடி நாகேந்திரன். இவர் பெரிய தாதா, முப்பத்தாறு முப்பத்தேழு கேஸ் அவர் மேலே இருக்கு. இப்போ ஜெயிலே கூட இருந்து சில வேலைகள்லாம் செஞ்சதாக கூட வழக்கு அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லேயும் அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அஸ்வத்தாமன் கிட்டத்தட்ட முக்கிய குற்றவாளி இவர் தான் அப்படின்னு சொல்லி பிடிச்சாச்சு. இந்த அஸ்வத்தாமன் யார்? ரவுடி நாகேந்திரனோட பையன், இது மட்டும் தானே தெரியும். இவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையோட வலதுகரம் தான் இந்த அஸ்வத்தாமன். செல்வ பெருந்தகைக்கு ஏது இவ்வளவு கோடி சொத்து, பெரிய கோடீஸ்வரனா பரம்பரை பணக்காரனா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, இந்த சர்க்கிள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய கார் கம்பெனி, கார் உதிரி பாகம் கம்பெனி, செல்ஃபோன் கம்பெனி, அதோட உதிரி பாகம், இப்படி ஏகப்பட்ட கம்பெனி. தொழிற்பேட்டை இல்லை இது. அங்கே இருக்கிற எல்லா கம்பெனியோட ஸ்கிராப் டீலிங் ஃபுல்லாகவே செல்வ பெருந்தகை தான். அவர் பேரே வந்து பழைய இரும்பு மன்னன் தான். செல்வ பெருந்தகைக்கு இங்கே தான் வந்து கோடிகளில் பணம் பொருளுது.
பல கோடி ரூபாய் வருமானம் அப்படிங்கிறது. அதோட இந்த மேன் பவர் கான்ட்ராக்டு, இந்த ரியல் எஸ்டேட்டு ஃப்ராடுத்தனம், பிள்ளைக்காத்தனம், இது எல்லாத்தையுமே அங்கே சர்வசாதாரணமாக பண்ணுவாங்க. இதில் செல்வ பெருந்தகையும் முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, அதாவது இந்த பிஸ்னஸ் பண்ணதில். அப்பேற்பட்ட செல்வ பெருந்தகையோட வலதுகரம் தான் asvathaman அப்படிங்கிறதால asvathaman இப்படி ஒரு சம்பவம் பண்ண போறார் அப்படின்னா செல்வ பெருந்தகைக்கு தெரியாமல் இருந்திருக்கும் அப்படின்னு என்னால் நம்ப முடியல. ஏன்னா ஏற்கனவே இந்த ஸ்கிராப்பு தொடர்பான பிரச்சனை செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்குமே இருந்திருக்கு. அப்போ செல்வ பெருந்தகையும் கூட ஒரு மோட்டிவ் ப்ளஸ் அரசியல் மோட்டிவ். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, தலித் தலைவர்களாக யார் பெரிய ஆள் அப்படிங்கிறது சென்னைக்குள்ளே ஒரு பெரிய போட்டியே இருக்குது. திருமாவளவனால் சென்னைக்குள்ளே கால் பதிக்க முடியல. அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பூவையார் குடும்பம், அவங்க பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோட குடும்பம், அந்த ஃபேமிலி ஒரு பக்கம் கால் ஊனிருக்காங்க. இந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங் தான் கால் ஊனிருக்காரு. செல்வ பெருந்தகையாலையும் முடியல, திருமாவளவனாலையும் முடியல. அப்போ ஏன் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளிட்டு நம்மளே அந்த இடத்துல தலைவராக இருந்திருக்கலாம்னு சிந்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த கோணத்தில் விசாரணை அப்படிங்கிறது போச்சுன்னா நியாயமாக செல்வ பெருந்தகையவும் தூக்கி போட்டு குத்தி விசாரணை செய்யணும். எடுக்கலாம், தப்பு இல்லை. சந்தேகம்னு வந்துட்டா விசாரிக்கலாம்ல. இப்போ க்ளோஸாக வாட்ச் பண்ணும்போது asvathaman தான் இதை செஞ்சார் அப்படிங்கிறது டிக்ளேர் ஆகுதுன்னா asvathamanஐ புள்ள மாதிரி வச்சிருந்த செல்வ பெருந்தகையை ஏன் விசாரணைக்கு எடுக்கக்கூடாது? காவல்துறையோட விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப சரியா போனால் செல்வ பெருந்தகையையும் தூக்கி விசாரிக்கலாம். அதுக்காக அவரை பிடிச்சி உள்ள வைங்கன்னு சொல்லலை. விசாரணை செய்யறதுக்கு சாத்தியம் இருக்கு, முகாந்திரம் இருக்கா இல்லையா? அதை செஞ்சாதான் முழுக்க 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 அஸ்வத்தாமனுக்கு பின்னாடி இருந்து இயக்குனது செல்வ பெருந்தகையா இல்லை செல்வம் இல்லாத இன்னொரு பெருந்தகையா அப்படிங்கிறது தெரியும். எதுக்காக நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், அடிவேறு தேடி போனால் அறிவாலயத்துக்கு போய் சேரும்னு. அறிவாலயத்தோட ஆள் தான் செல்வ பெருந்தகை. காங்கிரஸ் கட்சியில் இருக்காருன்னு தான் பேர். திமுகவால் நியமிக்கப்பட்ட காங்கிரஸ் தலைவர்னே செல்வ பெருந்தகையை வச்சுக்கலாம். காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு திமுக கொத்தடிமை செல்வ பெருந்தகை அப்படின்னே வச்சுக்கலாம். அப்போ செல்வ பெருந்தகையோட கூட இருக்கிற ஒருத்தன் இந்த ஸ்கிராப்பு இந்த பிரச்சனை இவ்வளவும் இருக்குங்கிறப்ப கண்டிப்பாக இது மேல்மட்ட அளவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது கூடுதலாகவே இருக்குது. இது சாதாரணமாகவே பிடிச்சிருக்கலாம். சுற்றி வளைச்சி கட்ட கடைசியாக இப்போ அஸ்வத்தாமனை பிடிச்சிருக்காங்க. அஸ்வத்தாமனுக்கு ஒரு அப்பா இருந்திருக்கணும்ல. நான் நாகேந்திரனை விட்டுருங்க, அவர் வந்து அஸ்வத்தாமனை பெத்த தகப்பன். அப்பனுக்கெல்லாம் அப்பன், சுப்பனுக்கெல்லாம் சுப்பன்மா இல்லை, அஸ்வத்தாமனுக்கு ஒரு அப்பன், காட்ஃபாதர் அப்படின்னு ஒருத்தங்க இருந்திருப்பாங்கல்ல. இந்த அஸ்வத்தாமனோட துரோணாச்சாரியார் யார் அப்படிங்கிறதுல தான் இந்த வழக்கோட இறுதி முடிவு அப்படிங்கிறது இருக்கு. காவல்துறையினர் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். போன உயிர் திரும்ப வரப்போறதில்லை, ஆனால் அந்த உயிர் போனதற்கான நியாயம் அப்படிங்கிறது கிடைச்சே தீரணும் அப்படிங்கிறது தான் சத்தியம்.